அனைவருக்கும் வணக்கம். இந்த பொங்கல் அன்னைக்கு உங்களை மீட் பண்ணுறதுல I'm very very happy and have a blast of two thousand twenty five. இந்த நியூ இயர் பொங்கல் அப்புறமா அதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ரோக்ராம் then கிண்ணம். என்னை வந்து இந்த தேன் கிண்ணம் கூப்பிடும்போது கேட்டாங்க, மேடம் இது வந்து பழைய பாட்டு, அதை பற்றியெல்லாம் பேசணும், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ சொன்னேன், ரொம்ப தெரியும். ஏன்னா நான் வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு சிங்கர் அண்ட் நான் வந்து பிறந்தது வந்து பாம்பே. நீங்கள் கேட்கலாம், பாம்பேயில் வந்து நீங்கள் பழைய பாட்டு கேட்டிங்களா? அதுதான். ஸோ அங்கே என்ன ஆச்சுன்னா, அங்கே வந்து நான் வந்து தமிழ் பொண்ணு தான். பாம்பேயில் வளர்ந்தேன்னா அந்த சயான் மட்டுங்கா அப்படியெல்லாம் வந்து பக்கா தமிழ் ஏரியாஸ் இருக்கும். அங்கே பிறந்தேன். ப்ளஸ் எங்கள் அம்மா வந்து பயங்கர தீவிரமான சினிமா ஃபேன். ஸோ அந்த காலத்து சிவாஜி பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு இதெல்லாம் வந்து ரேடியோவில் வந்து கரெக்டான ஸ்லாட் டைமில் போடுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெக்கார்ட் போட்டு எல்லோரும் கேட்பாங்க. ஸோ என்னோடய தாத்தா ஆகட்டும், தியாகராஜ பாகவதர்லேருந்து எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்து சங்கீதம் ஃபேமிலிங்கிறதுனால கேட்டுகிட்டே இருப்போம். ஸோ சில பாட்டுங்க நம்மளுக்கு வந்து அதை கேட்டு கேட்டு பைஹார்ட் ஆகி குழந்தையிலேருந்து நான் அதை வந்து பார்த்துட்ருக்கேன். ஸோ எனக்கு பிடிச்ச சில favourite songs of the great legends, நம்மளோட இன்றைக்கும் அவங்க பாட்டு மூலியமாகவும் ஆக்டிங் மூலியமாகவும் நம்மளோட இருக்கிறவங்களோட சில பாட்டுங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு என்னோட என்னென்ன பாட்டுன்னு பார்க்க போகலாம். எம்ஜிஆர் சார் சாங்ஸ் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்ப நமக்கு புத்துணர்ச்சி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே இன்றைக்கி பார்த்தா நம்மளோட நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் எல்லாம் இவ்வளோ வருது இப்போது நம்மளோட எதை திறந்தாலுமே இன்ஸ்டா எல்லாமே. ஆனால் அந்த காலத்தில் அவரோட வரிகள் மாதிரி எந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் கேட்டு வாங்கியிருப்பார். அதே மாதிரி நம்மளோட லிரிசிஸ்ட்டும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் வந்து அவருக்குன்னே ரொம்ப நல்லாவே அமையும். ஸோ அவ்வளோ கிரேட் சாங்ஸ் இருக்குது. ஆனால் நான் சொல்ல போகிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு சாங். அது என்னென்னா, this is an incident that happened in my life. அவர் வந்து ஆடுவாரா, அவ்வளோ நல்லா ஆடுவாரா அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கக்கூடிய ஒரு பாட்டை வந்து ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 அப்படின்னு அதில் கேட்டிங்கன்னா அவர் அவ்வளோ அழகாக பாங்கரா ஆடியிருப்பார். ஸோ இது ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து படித்தது வந்து ஒரு பஞ்சாப் அசோசியேஷன் ஸ்கூல், ஆதர்ஷ் வித்யாலயா அப்படின்னு பீட்டர்ஸ் ரோடில் இருக்குது, தமிழ் இதில் சென்னையில் தான். அங்கே வந்து நான் வந்து குட்டியாக இருக்கும்போதுலேருந்து நான் எங்களுக்கு வந்து லாஸ்ட் எங்களுக்கு வந்து பாங்கரா ஒன்று பண்ணுவோம். Because it's a Punjab association. எங்களுக்கு பாங்கரா வந்து ஹைலைட்டண்டாக பண்ணுவோம். ஸோ நாங்கள் வந்து ஜெயில் சிங் சார், அப்புறமா நம்மளோட அப்போ வந்து அவர் சீஃப் மினிஸ்டர் ஆல்சோ, அவரை வந்து கூப்பிட்டுருந்தோம் நாங்கள் சீஃப் கெஸ்ட்டாக. அவரை வந்து கூப்பிட்ட அப்புறமா டுவர்ட்ஸ் the program நாங்கள் என்ன பண்ணினோம்னா, நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம், ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்துட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர் கூப்பிட்ருக்கோம், அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்கோன்னா ஒரு தலைமை தாங்குவாரா, ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் இருந்துட்டு போவார் அப்படின்னு. நாங்கள் வந்து பாங்கராவை டுவர்ட்ஸ் எண்டு போட்டோம். பேஷண்ட்டாக எல்லாத்தையும் பார்த்துட்டு டு the surprise அவர் என்ன பண்ணினாருன்னா, பாங்கராவை வந்து இன்னொரு தடவை போடுங்க, இன்னொரு தடவை டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை அவர் ரீப்ளே பண்ணி அவர் உட்காந்து அதை ரசிச்சுட்டு போனார். எனக்கு தெரியாது இப்போது, எனக்கு அப்போது எனக்கு புரியல, அப்பா இவ்வளோ பெரிய லெஜெண்ட் வந்து கேட்டு பார்க்குறாங்களே, ஒருவேளை இந்த பாட்டுக்கு அவருக்கு ஏதாவது ரிலேட் ஆச்சான்னு எனக்கு தெரியல. ஸோ அவர் எவ்வளோ அருமையாக அந்த பாட்டுக்கு ஆடியிருக்காருன்னு நீங்களே பாருங்கள்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
sivaji ganesan சாரோடு பாட்டுகள் எல்லாமே எனக்கு பிடிக்கும். எவ்ரி திங், ஆல் சாங்ஸ். ஏன்னா வேறு யாரோ பாடியிருக்காங்கன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப முடியாது. ஏன்னா அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும் அவரோட பாடல்கள். எஸ்பெஷலி டிஎம்எஸ் சார் அவருக்கு பாடினதெல்லாம் வேறு level. And I've been so lucky among the few. அவர்கிட்டேருந்து நான் வந்து என்னோடய ஸ்டேஜ் ட்ராமா அகெயின் நான் திருப்பி சொல்கிறேன், அந்த வந்து வைஜி சாருக்கு தான் நான் வந்து thanks சொல்லணும். எனக்கு வந்து அவர் அவரோட பற்றை வைஜி சாரோட ட்ராமா ஸ்டேஜ்லேருந்து நான் வந்ததுனால அவர் வந்து நிறைய பேர் வந்து தலைமை தாங்குவாங்க. அந்த மாதிரி சிவாஜி சார் தலைமை தாங்கி என்னோடய ஃபுல் ட்ராமா நடித்து பார்த்து அவர்கிட்டேருந்து நான் மொமெண்ட்டோ வாங்கினேங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறது கூட ரொம்ப சந்தோஷமாக, I am feeling very happy to say that. அந்த மாதிரி ஒரு லெஜெண்டோட பாட்டு எல்லாமே எனக்கு பிடிக்கும். அதில் வந்து ஒரு ஸ்மால் இன்சிடெண்ட்டு நான் கேள்விப்பட்டது தான். திருவிளையாடல். திருவிளையாடல் ஒரு காலகட்டத்தில் நான் வந்து திருவிளையாடலை எங்கள் அம்மா எனக்கு பார்க்க வந்து வச்சு பார்க்க வச்சு நான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா என்னோடய குழந்தைங்கள த்ரீ இயர்ஸில் ஒரு தடவை, அப்புறமா சிக்ஸ் இயர்ஸில் ஒரு தடவை, அப்புறமா திருப்பி நைன் இயர்ஸில் ஒரு தடவை, எவ்ரி த்ரீ இயர்ஸ் அவங்க மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கப்பல் ஓட்டிய தமிழ், அப்புறமா திருவிளையாடல், பாசமலர், இதெல்லாம் வந்து இந்த காலத்து பசங்க இப்போவும் என்ஜாய் பண்ணுற மாதிரியே வந்து you can you know revival. இப்போ நான் கர்ணன் போட்டோன்னா நான் திருப்பி போய் பார்த்தேன் அந்த படத்தை. எவ்வளோ தடவை பார்த்தாலும் சலிக்காது சிவாஜி சாரோட, நான் சொல்ல வேணாம் உங்களுக்கு. அதில் வந்து இந்த இன்சிடெண்ட் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, திருவிளையாடலில் வந்துட்டு ரெண்டு பெரிய லெஜெண்ட்ஸ் பாடியிருப்பாங்க. ஒன்று வந்து ஒரு நாள் போதுமா வந்து பாலமுரளி சார் பாடியிருப்பார். அண்ட் பாட்டும் நானே பாவமும் நானே வந்து டிஎம்எஸ் பாடியிருப்பாங்க. ஸோ வந்து எப்படி அதை எண்ட் பண்ண முடியும் இப்படி ரெண்டு லெஜெண்ட்ஸ் பாடும்போது? அதனால் பாலையா சார் வந்து இது கேள் கேட்டு ஐயோ இவ்வளோ நல்லா பாடுறானேன்னு அந்த ஊரை விட்டு ஓடி ஒரு ஒரு லெட்டர் கொடுத்து ஊரை விட்டு ஓடின மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பாட்டுமே எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும் நீங்கள் தான் சொல்லணும்.
பாட்டும் நானே பாவமும் நானே.
கண்ணதாசன் சார் அவரோட தத்துவ பாடல்கள் மாதிரி பாடுறதுக்கு ஆளே இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது அந்த லிரிக்ஸ். எனக்கே எப்போது கொஞ்சம் you know if I feel கொஞ்சம் மூடு கொஞ்சம் டவுனாக இருந்ததுனாலோ இல்லை ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் ரெண்டுத்துக்குமே அவரோட பாட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து சுமை தாங்கி அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பார். அது நம்மளோட பிபி ஸ்ரீனிவாஸ் சார் தான் பாடியிருப்பார். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. அது மட்டும் இல்லை, அவரோட இன்னொரு ஒரு தத்துவ பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படின்னு. அது எவ்வளோ அழகாக இருக்கும்னா, இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் இருந்தது அப்படின்னு இருக்கும். அதுக்கு அவரே வந்து நடிச்சிருப்பார். வேற லெவல் பாட்டு அது. ஸோ எனக்கு இந்த ரெண்டு பாட்டு one of the hundred songs of அவரோட பிடிச்ச பாட்டில் இதுவும் என்னோட ரெண்டு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இதில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவும் வானும் போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
இந்த காலத்தில் ரஜினி சாரை வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச படம் பாட்ஷான்னு சொல்லுவோம், அப்புறமா படையப்பான்னு சொல்லுவோம், அதுக்கப்புறமா இன்யூமரபிள் ஹிட்ஸ் இந்த ஜெயிலர் வரைக்கும் நம்ம ஜெயிலர் டூ போக போகுது. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு எல்லாமே பிடிக்கும். ஆனால் எனக்கு பழைய ரஜினிகாந்த் சாரையும் ரொம்ப பிடிக்கும். Let it be Thillumullu, இல்லாட்டி ஆறுலேருந்து அறுபது வரை அந்த வில்லன் வந்து நிறைய படத்தில் இந்த அவர்கள்லாம் பா ரொம்ப கலக்கியிருப்பார். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் நீங்கள் தப்பு தாளங்கள் அப்படின்னு ஒரு படம் பார்க்கலன்னா தயவு செய்து பாருங்கள். ஏன்னா சரிதா மேமும் நம்மளோட ரஜினிகாந்த் சாரும் அமக்களமாக நடிச்சிருப்பாங்க, வேறு லெவல். ஏன்னா நான் இப்போ சரிதா மேமை வந்துட்டு ஒரு ப்ரிவியூவில் பார்த்தோன்னே சொன்னேன், இப்படி நடிச்சிருக்கீங்களே நீங்கள், ஒன் ஆஃப் the best வந்துட்டு எனக்கு தப்பு தாளங்கள், you watch that அப்படின்னு கேட்டாங்க. I said that's one of my favourites அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ரஜினி சாரோட அந்த அந்த சீரீஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் பார்க்கலன்னா கொஞ்சம் அவரோட முன்னாடி நடித்த படம் அதுலேயும் பயங்கர ஸ்டைலிஷாக தான் இருப்பார். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து தப்பு தாளங்களில் என்னடா பொல்லாத வாழ்க்கை இதுக்கு போய் அலட்டிக்கலாமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். அதை கேட்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அந்த காலத்துலேயே அவர் இவ்வளோ நல்ல ஒரு தத்துவ பாடல்களை அசால்ட்டாக நடிச்சிருப்பாரு. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
என்னடா பொல்லாத வாழ்க்கை, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை.
அந்திமழை பொழிகிறது, அந்த பாட்டு பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இப்போ ஏதோ ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது நான் கேள்விப்பட்டேன் தட் அதான் ஃபஸ்ட்டு டியூன் போட்டாராம் இளையராஜா, நம்மளோட த லெஜெண்ட் இளையராஜா சார் வந்து அதுக்கு மியூசிக் போட்ட உடனே சிங்கீதம் ஸ்ரீனிவாசன் சார் வந்து அப்படியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வேறு ஏதோ பாட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாராம். வேறு ஏதோ டியூன் கொடுக்க முடியுமா அப்படின்னு. அவர் சிக்ஸ்டி த்ரீ டியூன்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாராம் இளையராஜா சார். சரி இந்த டியூன் நல்லா இருக்குமா, இந்த டியூன் நல்லா இருக்குமா, ஏன்னா அவங்க வந்து இந்த கதையே சொல்லலையாம். நம்ம மேஸ்ட்ரோ சார்ட்டை வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அவர் ஒரு பிளைண்ட் பர்சன், இவ்வளோ தான் இப்போதைக்கு எங்களால் கதை சொல்ல முடியும், ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஒரு டியூனை கொடுத்துட்டு எனக்கு இன்னொரு பெட்டராக டியூன் கிடைக்குமான்னு அறுபத்தி மூணு டியூன்ஸ் கொடுத்தாராம். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு டியூன் நம்ம அந்திமழை பாட்டு செலக்ட் ஆச்சாம். And I'm so happy, it's one of the best best music and it's so beautiful. And அந்த பிக்சரைசேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். என்ன இவ்வளோ அழகாக எப்படி எடுக்க முடியும்னு கமலஹாசன் சார் அண்ட் மாதவி இவ்வளோ அழகான ஒரு பாட்டு. I love to see that song. பார்க்கவும் பிடிக்கும், கேட்கவும் பிடிக்கும். ஸோ எப்படி உங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்குமா?
அந்தி மழை பொழிகிறது.
ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
அந்த காலத்தில் பா சீரீஸில் நிறைய படம் வந்தது. பணமா பாசமா, படித்தால் மட்டும் போதுமா, அந்த வரிசையில் பார்த்தால் பசி தீரும் one of the best movies. அதில் வந்துட்டு சாவித்ரிமா, sivaji ganesan and Gemini Ganesan sir, இவங்களோட அந்த ட்ரையோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த படத்தை பார்க்கலன்னா நிச்சயமாக பாருங்கள். அதில் வந்து சாவித்ரிமா வந்து ஒரு மலை பிரதேசம் பொண்ணாக வருவாங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் கூட பேச வராது. அந்த அந்த பாட்டில் ஒரு இன்னசென்ஸ் ஒன்று கொடுப்பாங்க. அவர் வந்து கற்றுக் கொடுப்பார், ஆனா அப்படின்னு கற்றுக் கொடுப்பாங்க. அது அப்படியே அவங்க அழகாக கற்றுக்கிட்டு அதில் எப்படி அந்த அந்த ஹோல் அந்த பாட்டுக்குள்ளே அவங்க வந்து தமிழ் கற்றுக்கிட்டாங்கங்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். அந்த இன்ன வந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள் அந்த சாவித்ரி அம்மா. அதை பார்த்தோன்னே நமக்கு தெரியும் why she is the best actress. இன்றைக்கி இப்படி ஏன் கொ கொண்டாடுறோம், ஏன் திருப்பி ஒரு மகாநட்டின்னு அவங்களுக்காக ஒரு பயோபிக் பண்ணோம். அதெல்லாம் வந்து அந்த படம் ஒரு ஒரு அந்த பாட்டை பார்க்குறதுக்குள்ளே நம்ம அவங்க எக்ஸ்ப்ரெ எக்ஸ்ப்ரெஷன்ஸ் பார்த்தோன்னா நமக்கு புரிஞ்சிடும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பாட்டு. அன்று ஊமை பெண்ணல்லோ இன்று பேசும் பெண்ணல்லோ அப்படின்னு ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு அந்த பாட்டு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள்.
தூது சென்ற காதல் பாடி வந்த பாடல் சொந்தம் தந்ததாலே இன்பம் வந்தல்லோ.
நம்ம தமிழ் படத்தில் உச்சரிப்பு, டயலாக் டெலிவரி அப்படிங்கிறது சொல்லும்போதே எஸ்எஸ்ஆர் சார் பேர் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. அதுவும் என்ன ஒரு லவ்லி பேர் எஸ்எஸ்ஆரும் விஜயகுமாரி மேமும். பா கண்ணகி ஆகட்டும், அந்த டயலாக் டெலிவரியெல்லாம் எவ்வளோ தடவை யார் வேணால் கற்றுக்கணும், சினிமாவை பற்றி ஏதாவது கற்றுக்கணும், டயலாக் டெலிவரி பற்றி ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த படங்கள்லாம் நம்ம வந்து இந்த சீன்ஸ் எல்லாம் போட்டு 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 பார்த்து வந்து அது ஒரு என்சைக்ளோபீடியா. அந்த அளவுக்கு அவரோட டயலாக் டெலிவரியும் உச்சரிப்பும் தமிழும் அவ்வளோ அழகாக இருக்கும். நான் ரொம்ப ரசிப்பேன். அந்த மாதிரி வந்து ஒரு பாட்டு தான் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டாள் அப்படின்னு. I think அந்த படம் வந்து சாரதா அப்படின்னு ஒரு படத்தில் அண்ட் பிபி ஸ்ரீனிவாசும் பி சுஷீலா மேமும் பாடியிருப்பாங்க. அண்ட் கண்ணதாசன் சாரோட லிரிக்ஸ் கேட்கணுமா, ரொம்ப அமக்கலமாக இருக்கும். அண்ட் அவங்கள சீனில் பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி இருப்பாங்க. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டோட அழகே அழகு. ஸோ எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் அது. நம்ம இப்போ அதை பார்க்கலாம்.
ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
காதல்.
இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சில பாடல்களை உங்களோட ஷேர் பண்ணேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஒன்ஸ் மோர் ஒரு பியூட்டிஃபுல்லான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் கால் எடுத்து வைக்கிறீங்க. I hope it's very very successful for you and happy Pongal.